பிரியமானவர்களே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருங்க நீங்க வந்து சந்தோஷமா மன வசனத்தை கவனிக்கணும்னு சொல்லிதான் நாங்க விதவிதமான இடத்துல போய் உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்லுவதற்கு இடத்தை தேடு கண்டுபிடிச்சு அந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களோடு பேசுகிறேன் சரி இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் அப்படின்னா உபாகமா பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் அன்று சொல்லுகிறா ஒரு தேவனாகிய கத்த நான் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்குவதில்லை அன்று சொல்ல என் மகனே மகளே நீ கடன் கொடுக்கிறவனா இருக்கணும் வாங்குகிறவனாக அல்ல அப்படி உன்னை ஆசிர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார் நீ கடன் தானங்க பெரிய பிரச்சனையா இருக்குது இந்த கடனை வாங்கிட்டு வாங்குற சம்பளம் எல்லாம் வட்டிக்கே போயிருது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வட்டிக்கே போய் விடுகிறாரு ஏன் கடன் வாங்குனீங்க பிள்ளைகளை படிக்க வைக்க திருமணம் செய்து கொடுக்க பிஸ்னஸ் காரியமாக திடீர்னு ஏற்பட்ட ஒரு விபத்தினால உண்டான ஆஸ்பத்திரி செலவு இந்த மாதிரி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துடுது அதனால கடன் சிலருக்கு ஒன்றுமே இல்லாட்டா கூட கடன் வாங்கி கொண்டே இருக்கணும் அந்த பழக்க ஆடம்பர செலவுக்கு இது மாதிரி தாங்க நினைச்சத வாங்கணும் செய்யணும் என்பதற்கு நம்முடைய அவசர காரியத்துக்கு கூட உடனே கடன் வாங்கணும்னு நினைக்க கூடாது ஆண்டவர் என்ன சொல்ற நீ கடன் வாங்குவதில்லை நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நீங்க கடன்காரங்களா இருந்தா தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை இன்னும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை என்று அர்த்தம் நீ இன்னும் முழுமையான ஆசீர்வாதத்துக்குள்ளே வரவில்லை அந்த கடன் வாங்கி கடன் வாங்கி வட்டியை கட்டி கொண்டு நீங்க சம்பாதிக்கிற பணம் வீணாகிட்டே இருக்குது இல்ல அப்ப நீங்க முழுமையான தேவனுடைய ஆசிர்வாதத்துக்குள்ளே வரவில்லை அந்த கடன் அடிமையாக்கி பயமுறுத்திக்கிட்டே இருக்கல்ல நீங்க விடுதலை அடையணும் கடன் கொடுக்கிறவளா மாறணும் இந்த மாதிரி வந்த நிறைய பேர் நான் ஊழிய பாதையில இந்த வசனத்தை சொல்லி ஆலோசனை கொடுத்து ஜெபித்து இப்ப கடனே இல்லாத வாழ்க்கை வாழ்றாங்க நிறைய பேர் ஒன்னு ரெண்டு பேர் அல்ல பிசினஸ் செய்யறவங்க வேலை செய்யறவங்க நிறைய பேர் கடனே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றாங்க கடன் இல்லாம வாழ முடியுமாங்க ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் கடன் வாங்குறாங்க தேசமே கடன் வாங்குது கடன் இல்லாத தேசமே கிடையாது உண்மைதான் அந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிற நீ கடன் வாங்குவதில்லை அதுதான் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்த நீங்க மற்றவங்களை பார்க்காதங்க கடன் இல்லாம வாழ முடியுமா முடியும் அது தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படி உங்களை ஆசிர்வதி ஆண்டவர் சொல்றார் அதுக்கு என்ன பண்ணோம்னா முதல்ல இந்த தேவடைய வாக்கத்தை உங்களுக்கு ஒரு எதுன்னு விசுவாசிக்கணும் இல்லாம மகிழ்ச்சியாய் வாழ கத்தர் விரும்புகிறார் அந்த தர விரும்புகிறார் என்பதை விசுவாசிங்க ரெண்டாவது கடன் வாங்குற பழக்கத்தை நீங்க நிறுத்தணும் நீங்க எடுத்த உடனே கடன் தேவை வந்துட்டா ஆண்டு உரை தேடுதல கடன் கொடுக்கிற ஆளை தேடுவது இது ஒரு பாவமான ஒரு செயல் உங்களுக்கு தேவை வந்துட்டு ஒரு அர்ஜனான தேவையா இருக்கலாம் முதல்ல முழங்கால் படியிடுங்க ஆண்டு இப்படி தேவை வந்துட்டு என்ன பண்றது எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே நீங்க தான் எனக்கு எல்லாமே நீ தான் என்னுடைய தகப்ப நீ தான் எனக்கு எல்லாமே எனக்கு உதவி செய்ய முதல்ல கத்தரை தேட பழகுங்க ஆண்டு ஒரு அற்புதமா தேவைகளை சந்திப்பார் அதனால ஒரு நெருக்கம் வந்தா கூட கடன் வாங்கணும்னு கடன் கொடுக்கிறவங்களை தேடாதுங்க கத்தரை தேடுங்க கடன் வாங்க மாட்டேன்னு உறுதியாயிருங்க ஆண்டவர் ஆசிர்வதிப்பார் நடத்துவார் என்று கடன் வாங்கலன்னா சில ஆசிர்வாதம் தாமதமாய் வரும் அவ்வளவுதான் நீங்க அவசரப்பட கடன் வாங்கி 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 வட்டிக்கே உங்களுடைய சம்பாத்தியம் ஆசிர்வாதமா சில பொருளை பெற்றுக்கொள்ளுவதற்கு கொஞ்சம் தாமதித்து பெற்றுக் கொள்வீங்க அவ்வளவுதான் நீங்க கடன் வாங்கி உடனே பெற்றுக்கொள்ள நினைக்காதுங்க அதற்கு உங்களை அர்ப்பணித்து விசுவாசத்தோட ஆண்டு கடன் இல்லாத ஒரு எனக்கு தாங்க இந்த கடன் பிரச்சனைங்க விடுதலை கொடுங்க என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க உங்களுக்கு விடுதலை முதல்ல நீங்க ஒப்பு கொடுக்கணும் நான் இனி என் தேவைக்கு உமா விசுவாசிப்பேன் ரெண்டாவது கடன் வாங்க மாட்டேன் இருக்கிற கடனை கொடுத்து முடிக்க எனக்கு உதவி செய்யுங்க நான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருவேன் யாரையும் ஏமாத்த மாட்டேன் கடன் வாங்கினவங்கள ஏமாத்த மாட்டேன் கொடுத்து முடிச்சிருவேன் எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டு அந்த ஆசிர்வாதம் எனக்கு தாங்கன்னு கேளுங்க அந்த ஆசிர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார் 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 இப்போ ஆண்டவர் உங்களுக்கு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஆண்டவுடைய சமூகத்தில் ஆண்டவரே கொடுத்த இந்த எனக்குரியது கடன் இல்லாத ஒரு எனக்கு தர என் கடன் பிரச்சனை முழுமையா எனக்கு விடுதலை தாரும் இனி நான் கடன் வாங்க மாட்டேன் கடன் கொடுக்கிறவனாக என் ஆசீர்வதியும் யார் யார் இந்த விசுவாசத்தை ஜெபிக்கிறாங்களோ இந்த மகனுக்கு மகளுக்கு இந்நிக்கட்டை விடுதலை ஆக்கி ஆசிர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமை